ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் எழுநூத்தி பதினொன்று. தொல்லை முதல் என துவங்கும் கொல்லிமலை திருப்புகழ். ராகம் ஹம்சநாதம், தாளம் கண்டச்சாப்பு.
தொல்லை முதல்தான் ஒன்று மெல்லியிரு வேதங்க சொல்லு குணமோ வந்த எனவாகி. தொல்லை முதல்தான் ஒன்று மெல்லியிரு வேதங்க சொல்லு குணமோ வந்த எனவாகி. துய்ய சதுர்வேதங்க மெய்ய புலனோரைந்து துய்ய பொருளாரங்க எனமேவும். துய்ய சதுர்வேதங்கள் மெய்ய புலனோரைந்து துய்ய பொருளாரங்க எனமேவும். பல்ல பல நாதங்கள் பல்க பசுபாசங்கள் பல்க தமிழ் தான் ஒன்று இசையாகி.
பல்ல பல நாதங்கள்
அல்க பசுபாசங்கள் பல்கு தமிழ் தான் ஒன்று இசையாகி. பல்லுகிருமாய் அந்தமில்ல சொருபானந்த பௌவமுறவே நின்றதருள்வாயே.
இசையாகி பல்லுயிருமாய்
அந்தமில்ல சொருபானந்த பௌவமுறவே நின்றதருள்வாயே. கல்லுருகவே அல்லல் படுகோம்பு கல்வருகவே நின்று குழலூதும். கல்லுருகவே அல்லல் படுகோம்பு கல்வருகவே நின்று குழலூ குழலூதும் கையன் மிசையேறும்ப நொய்ய சடையோனத கை தொழமை ஞானம் சொல் கதிர்வேலா.
கையன் மிசையேறும்ப
நொய்ய சடையோனதை கை தொழமை ஞானம் சொல் கதிர்வேலா. கொல்லை மிசை வாழ்கின்ற பள்ளி குணமே சென்று கொள்ளை கொடுமாறங்க மலராலே.
கொல்லை மிசை வாழ்கின்ற
வள்ளி புனமே சென்று கொள்ளை கொடுமாறங்க மலராலே. கொய்து தழகே கொண்டு செல்லும் அழவாய் கந்த கொல்லிமலை மேல் நின்ற பெருமாளே.
கொண்டு செல்லும் அழவாய் தந்த கொல்லிமலை மேல் நின்ற பெருமாளே. பல்ல பலநாதன் பல்க பசுபாச பல்க தமிழ் தான் ஒன்று இசையாகி.
பல்ல பல நாதங்கள் அல்க பசுபாச
பல்க தமிழ் தான் ஒன்று இசையா இசையாகி பல்லுயிருமாய் அந்தமில்ல ஸ்வரூபானந்த பௌவமுறவே நின்றதருள்வாயே.
இசையாகி
பல்லுயிருமாய் அந்தமில்ல ஸ்வரூபானந்த பௌவமுறவே நின்றதருள்வாயே. கொல்லிமலை மேல் நின்ற பெருமாளே, மேல் நின்ற பெருமாளே.
கொல்லிமலை
ஏ.
பாடல் எண் எழுநூத்தி பதினொன்று. தொல்லை முதல் என துவங்கும் கொல்லிமலை திருப்புகழ். தொல்லை முதல் தான் ஒன்று மெல்லி இரு பேதங்கள் சொல்லுகுண மூவந்தம் எனவாகி பழம்பொருள் முதற்பொருள் என தான் ஒன்றே விளங்குவதாய் சக்தி சிவம் என்னும் இருவேறு தன்மையதாய் சொல்லப்படும் ராஜத தாமத சாத்வீகம் எனப்படும் முக்குண முடிவாய் முக்குணங்களை உடைய திரிமூர்த்திகளாய் துய்ய சதுர்வேதங்கள் வெய்ய புலன் ஓரைந்து தொய்யு பொருள் ஆரங்கம் என போதும் பரிசுத்தமான நான்கு வேதங்களாக கொடிய புலன்கள் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்னும் ஓர் ஐந்தையும் சோர்வடையச் செய்யும் பொருள் கொண்ட ஆறு அங்கம் வேதாங்கம் சிக்ஷை வியாக்கரணம் சந்தஸ் நிருத்தம் ஜோதிடம் கற்பம் என ஆறு வகைப்பட்ட வேதப் பொருள் உணர்த்தும் கருவிகளாக விளங்குவதாக பல்ல பல நாதங்கள் அல்க பசு பாசங்கள் பல்கு தமிழ் தான் ஒன்று இசையாகி பல பல ஒலிகளில் தங்குவதாய் உயிர் தலை என்பனவாய் பெருகும் தமிழ் பொருந்தி இசை இன்னிசையாய் பல்லுயிருமாய் அந்தமில் அஸ்வரூப ஆனந்த பவ்வமுறவே நின்றதருள்வாயே. பல உயிர்களுமாய் முடிவில்லாததாய் உள்ள ஆனந்த உருவக்கடலை அடையும்படி செய்யவல்ல பொருள் எதுவோ அந்த பொருளை அருளுவாயாக. கல் உருக வேயின்கண் அல்லல்படு கோ அம் புகழ் வருகவே நின்று குழலூதும் கையன்மிசை ஏறு உம்பன் நொய்ய சடையோன் எந்தை கைத்தொழ மெய்ஞானம் சொல் கதிர்வேலா. மலையும் உருகும்படியாக மூங்கிலில் கட்டப்படும் பசுக்கள் அழகிய புகுமிடம் வந்து சேரும்படி நின்று குழல் ஊதுகின்ற புல்லாங்குழல் ஊதுகின்ற கையை உடையவனாம் கண்ணபிரானாம் திருமாலாகிய விடையின் மேல் ஏறும் உம்பன் பெரியோன் புன்சடையோன் ஆகிய எந்தை சிவபெருமான் கைதொழுது நிற்க மெய்ஞானத்தை போதித்த ஒளி வேலவனே, கொல்லைமிசை வாழ்கின்ற வள்ளி புனமே சென்று கொள்ளை கொளும் மாறன் கை அலராலே. திணை கொல்லையில் வாழ்ந்திருந்த வள்ளியின் திணைப்புனத்துக்குச் சென்று உயிரை கொள்ளை கொளும் மன்மதனது கை மலர்பானங்களின் செய்கையாலே கொய்து தழையே கொண்டு செல்லும் மழவா கந்த கொல்லிமலை மேல் நின்ற பெருமாளே. கொய்து தழை, தழை கொய்து எடுத்துக்கொண்டு சென்ற கட்டழகு உடையவனே கந்தனே, கொல்லிமலை மேல் விளங்கும் பெருமாளே, ஆனந்த உருவக்கடலை அடையும்படி செய்யவல்ல பொருள் எதுவோ அந்த பொருளை அருளுவாயாக. இந்த பாடலின் முதல் இரண்டு அடிகளில் ஒன்று முதல் ஆறு வரையில் எண்கள் வருவது கவனிற்கப்பாலது. இதன் கருத்தை திருமந்திரத்தில் ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பர் சென்றனன் தானிருந்து தான் உணர்ந்து எட்டே என்று கூறப்பட்டிருப்பதை உணரலாம். மேலும் இசைக்கு கல்லும் உருகும் என்பதற்குச் சான்று அகஸ்திய முனிவர் யாழ் வாசிக்க பொதியமலை உருகினது. ராவணன் அகத்தியருடைய இருக்கையான பொதியமலையில் புக்கபொழுது அவனை பிணித்து தமிழகத்தை விட்டு அகற்றும் பொருட்டு கந்தர்வ கானத்தை தம் யாழ் கொண்டு அகத்தியர் வாசிக்க அந்த இசைக்கு பொதியமலை உருகி ராவணனை தன்னுள் சிக்க வைத்தது. பின்னர் ராவணன் வேண்ட அகத்தியர் அவனை விடுவித்தார் என்று கூறப்படுகிறது. குழலூதும் கையின் மிசை ஏறு உம்பன், அதாவது விஷ்ணுவாகிய ரிஷபவாகனத்தை உடைய பரமசிவன். திரிபுரத்தை எரிக்க சிவபெருமான் தேரின் மீது ஏறின பொழுது தேர் நெறிந்து பூமியிலே அழுந்தியது. அப்பொழுது திருமால் ரிஷபமாகி இறைவன் கொடுத்த வலிமையால் தேரை முன்போல நிறுத்தினார். பின்னர் திருமால் இறைவனை வேண்டி அவரை எந்நாளும் சுமக்க மழ விடையாகவும் மாறாத பக்தியாளனாகவும் இருக்க வரம் பெற்றார். அகப்பொருளில் தழை கொண்டு சேரல் என்பது ஒரு துறை. தலைவிக்கு கையுறையாக தலைவன் சந்தனத்தழை போன்ற தழை ஆடை உடுக்க தருவது. இந்த திருப்புகழில் முருகவேள் வள்ளிக்கு தழை ஆடை கொண்டு சென்றதாக அருணகிரியார் குறிக்கின்றார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.